உக்கார், வருவாங்க, உக்கார்.
அரகர சிவ சிவ
அரகர சிவ சிவ சம்போ. ஆடி மாசத்தில தெருவில ரொம்ப அரகர சிவ சிவ சம்போ.
ஆடி மாதத்தில தெருவில் இரும்பும் அரகர சிவ சிவ சம்பு.
பேஷா இருக்க. சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர சமர்ப்பஜம் பிரசன்னவதன சமர்ப்பயாமே. அடே முட்டகோபி,
சாமி நல்லா இருக்குதா சாமி?
நீ சுவாமின்னு கூப்பிடுறியா இல்ல சாமின்னு கூப்பிடுறியா?
என் தெய்வமே சாமி.
அம்பியா கரணி போட்டு இருக்கா? நம்ம ஆத்துல தான் போட்டு இருப்பா.
அது ஒண்ணும் இல்லடா, மொத்த சொத்துக்கு மோளம் அடிக்கிற பையாவா.
ஆமா, நம்ம குத்து சோத்துக்கு கூத்தார பசங்க.
அபிஷு அபிஷு, எட்டுக்கோ எட்டுக்கோடா எட்டுக்கோடா.
என்ன எட்டிக்கால போதான்.
ஏய், நீலாம் சூத்திரவா, நீ சூத்திரவா.
நான் சூத்துற வாழு சூத்துற ஆள் இல்லையே, எங்க எப்படி சொல்ற நீ வாழு இருக்குதுங்க?
ஐயோ அபிஷு அபிஷு, நான்லாம் பிராமணவடா, நீங்களாம் புலால் புசிக்கிறவா.
பிராமண வேலை புலால்லாம் என்னது?
ஜல புஷ்பம்
ஜல புஷ்பம்னா என்னது?
அதான்டா தண்ணியில ஓடுதே ஜல புஷ்பம்.
தண்ணியில ஓடுது.
மீன் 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 மீன், ஐயோ வச்சாரா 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 வச்சாரா, அதெல்லாம் புசிக்கிறவா.
சரி, நான் புடிச்சிக்கிருவேன்.
நீங்க மாமிசம் உண்றவா.
மாமி சொல்றவங்க என்னது
நாங்கெல்லாம் அப்படி கிடையாது, பிராமணவாள்னா சுத்தம் செய்வண்டா.
அப்படின்னா? சுத்த செய்வனா மீன் கறிலாம் துண்ணுவீங்களா தானே?
அபிஷு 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 அபிஷு, நாக்கள் தர்ம போட்டு கொடுத்தோம், நாக்கள் தர்ம போட்டு கொடுத்தோம்.
தர்ம கொளுத்தாது என்ன?
ஏ அண்ணா அம்பி, அடே முட்டகோபி, நாங்கெல்லாம் வெறும் பச்சரிசி சாதம்.
ஆ, பச்சாரிசி, ஆ, வெண்டைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய்,
பச்சரிசி சாதத்தை வெண்டைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டு பருப்பை போட்டு எல்லாம் சாம்பார் வச்சுட்டு பசு மாட்டு நெய்யை விட்டு அப்படியே சாப்பிட்றவா.
ஆ விட்டு அடாடாடாடா, அதான் சாமி தலை தலை இருக்கிறியா நீ?
ஏய் அபிஷு, எட்டுக்கோடா எட்டுக்கோடா, கிட்ட வராத, தீட்டு தீட்டு ஒட்டிடும்டா, தீட்டு ஒட்டிட்டுடும், தீட்டு ஒட்டிட்டுடும்.
என்ன சாமி தீட்டு ஓட்டிக்கிட்டா? ஆ
ஏண்டா அபிஷு, ஆத்துல மாமி இருக்காள, மாமி போட்ட காபி புரோ காஃபி வாங்கிட்டு வந்தேன்னு தெரியும்.
ஆ, சூப்பரா இருக்குது புரு காப்பி, செம்மையா இருக்குது. ஆனா அந்த மாதிரி கை பக்கம் யாருமே வராது.
கைவி பக்குமா.
கை கை பக்கம் கை பக்கம் அதை விடு சாமியா.
ஏய் அதை விட அதுக்காக பிறந்தோடா ஆத்துல வந்தாட்டு மாமி.
பருப்பு சாதம் செய்வாங்க பாரு, பேஸ் பேஸா இருக்கும், சூப்பரா இருக்கும் சாமி. அந்த பருப்பு அடுப்ப கடுகாம ஒரு சட்டியில போட்டு இப்படி உக்காந்துக்கின்னு நான் எதிரிலே இருப்பேன் சாமி.
சிவ சிவா சிவ சிவா, அபச்சார பீடையே அபச்சார பீடையே, நீ எல்லாம் வந்து பிறந்தது பூமிக்கு தான்டா பாரம், பூமிக்கு தான் பாரம்.
ஏன் சாமி
ஆமா, எனக்கு கூட ஒத்தாச ஒரு பையன் ஏன்டா இவ்வளவு காலம் நம்ம லேட்டு?
கம்மியார் சாமி அம்மால செம்மாடி அடிச்சு பாரு.
ஏன் என்ன அதுக்கு என்ன உங்க அம்மான்றது
ஒரு பேச்சுக்கு என் மொண்டாட்டியா அச்சு உம்மளை குமுறு குமுறு காட்சி காவால கடாசிட்டு வந்துட்டு பாரு.
என்னடா? அட பாதகா பாதகா, அட அபச்சார மனைவி அவெல்லாம் கை நீட்டி அடிக்கப்படாதுடா, அடிக்கப்படாது.
என்ன ஆ அப்படிதான் சொல்றேன்.
நீ என்ன தப்புடா தப்புடா.
செம்ம டேஸ்ட்.
என்ன பெண்டாட்டின்றவ நம்மள வழி நடத்துறதாடா பொண்டாட்டி, நம்மள நவித்தா மேலடி.
ஆமா வழி நடத்துற.
எந்த குடும்பமா இருந்தாலும் சரி, நீ இல்லை நான் இல்லை, யார் குடும்பமா இருந்தாலும் சரி, மனைவி இடத்தில் கணவன் தோற்கணும், கணவன் இடத்தில் மனைவி தோற்கணும்.
ஆமா தோக்கணும்
அப்படி ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழ்ந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
வாழ்க்கை.
நீயா நானா நானா நீயான்னு போட்டி போட்டு வையே, குடும்பத்துடைய எதிர்கால கேள்விக்குறியா போயிண்டாபி.
ஆ சாமியார்
ஏன்னா மனைவி இடத்தில் கணவன் தோற்றாலும் சரி, கணவனிடத்தில் மனைவி தோற்றாலும் சரி, அப்பதான் வாழ்க்கைன்ற குடும்பம் வெற்றி பெறும்.
ஆ
ஏண்டா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சங்க இலக்கியத்திலே அற்புதமான விளக்கம் சொல்லியிருப்பா.
ஆமா சாமி.
என்ன தெரியுமா?
என்ன சாமி?
வீட்டுல காலையில ஏதோ சொன்னியே சண்டை வந்துட்டு பொண்டாட்டி அடிச்சு விட்டு வந்துட்டு, காலையில ஆத்துக்காருக்கும் ஆத்துக்காருக்கும் ரெண்டு பேரும் சண்டை வந்துட்டுனா வெளியே போற ஆம்பளை விவசாயமோ ஏதோ ஒரு வேலையை முடிச்சு சாயந்தரம் வரும்பொழுது மனைவியானவள் சொல்லுவாளாம், கணவனை சமாதானப்படுத்தணும்.
ஆ ஆ சண்டை வரும். என்னன்னு
எப்படி சமாதானப்படுத்துவா?
எப்படி?
வீட்டுல ஒரு குழந்தை இருந்ததுன்னா அந்த குழந்தையை கிள்ளி விட்டுடுவாளாம்.
ஆ கிள்ளி விட்டுருவோம், அழுவோம்.
கிள்ளி விட்ட குழந்தை என்ன செய்யும்? அழுது நடக்கும்.
ஆ
அவன் வீட்டு வாயற்படியை தாண்டி உள்ள வரும்போது கணவன் கேட்பானா, ஏண்டி குழந்தை அழுவது, குழந்தை நீ அடிச்சியான்னு கேட்பான்.
ஆ ஆ
அதுக்கு மனைவியானவள் என்ன விளக்கம் சொல்றாள் தெரியுமா?
என்ன?
யாரும் அடிக்கவில்லை, ஐவிரலும் கன்னத்தில் பதியவில்லை.
ஆ பதியவில்லை.
யாரும் அடிக்கல, என் அஞ்சு விரலும் கன்னத்துல பதியல, தானே அழுகிறான்.
ஆ பதியல. ஆ தானே
எது? தானே அழுகிறான், தம்பி துணை வேண்டும் என்று.
தம்பி துணை வேண்டும் என்று.
இது நோக்கு புரிஞ்சுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
நீ புரிஞ்சா நான் ஏன்டா இப்படி எல்லாம் இருக்கே?
இல்ல சாமி
நல்லா கேட்டுக்க. சங்க இலக்கியத்துல யாரும் அடிக்கவில்லை, ஐவிரலும் கன்னத்தில் பதியவில்லை, தானே அழுகிறான் தம்பி துணை வேண்டும் என்று. குடும்பத்துல சண்டை முடிஞ்சு போயிடுச்சோ, அப்பவே கணவனான சமாதானம் ஆயிட்டுவாடா.
புரிஞ்சு போச்சு. நைட்டுக்கு அப்படியே லைட் ஆஃப் பண்ண வேண்டியதுதான்.
எங்க போறாரு பாரு.
இல்ல சாமியா சொல்ல இதான சொல்ல தம்பி தோணும் ஓணுன்னா
அபிசு அபிசு, நான் என்ன சொல்லி உன்னை புரிய வைக்கிறதுனே தெரியல.
சாமி. நீ அபிஸ், நான் பிளட்ஸு எயிட்ஸு சாமி.
எய்ட்ஸா?
அவன் எயிட்ஸு, அதான் வீடு எடுக்கிற நைன்ஸு.
ஏய் ஏண்டா
சாமி இல்ல நீ
அதெல்லாம் பெரியவாளை பார்த்தால்னா முதல்ல வணக்கத்தோட இருந்து கத்துக்கோ.
சரி நானு தப்பா பேசுறேன் சாமியா.
ஏன்னா பூமியில நம்ம எப்ப பிறந்துட்டோமோ அப்ப இறைவனானவன் இறக்கும் தேதியை நிர்ணயிச்சிட்டான்.
கண்டிப்பா சாமி.
ஒவ்வொரு நாளும் நம்ம மரணத்தை தேடிதான் போறோமே தவிர மீண்டும் நம்ம வாழ போறோமான்னு யாருக்கும் தெரிய போறது கிடையாது. இருக்கிறவரில் நாலு பேர் வாயார வாழ்த்தணும், நல்லதை செய், நல்லதை சொல்லு, நல்லதை நாலு பேருக்கு எடுத்துக்காட்டு, சொன்ன வழியில நட. மனித பிறவி என்பது மீண்டும் நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியோ இதே தாய் வயிற்றுல நம்ம பிறக்க போறோம் யாருக்கும் தெரியாது.
கிடையாது
மாதா வயிறேறி வாழா மகன் சொல்றாரு வாரியார்.
ஒரு காலம்.
ஆமா, அப்படி என்றா நீ எங்கெங்கயோ போய் கோவில் குளத்தை தேடாதடா.
ஆ
இந்த உலகத்திலே முதல் முதல் தெய்வம் யாருனாக்கா பெத்த தாய் தோப்பன்னா முதல் தெய்வம் அப்படின்னு சங்க இலக்கியம் சொல்லுது.
ஆமா சொல்லுது.
உண்மைடா.
ஆ
என்ன நீ யாரால் இந்த உலகத்தில் பிரவேசித்தாயோ, யாரால் நீ இழந்து விட்டாய் மீண்டும் பெற முடியாதோ, அவள் பேர் தானடா தாய் அப்படின்னு சொல்ற விவேகானந்தர்.
ஆமா சொல்லு சாமி.
உண்மைடா அம்பி. என்னுடைய நல் ஒழுக்கத்தெல்லாம் மூல காரணமே யார் என்றால் என்னை ஈன்றெடுத்த தாய் தான் சொல்ற அமெரிக்காவோட முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன்.
லிங்கன்.
ஆமா, இரண்டாம் உலக போரிலே எத்தனையோ யூதர்களை யூதர்களை கொன்று லட்சக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் கூட தோற்றுவிட்ட பிறகு கடைசியாக தற்கொலை செய்யும் பொழுது தன் தாயின் புகைப்படத்தை எடுத்து மார் மீது போட்டுக்கொண்டு தனக்கு தானே சுட்டுக் கொள்ள சொல்வது வரலாறு.
வரலாறு.
தாயை பழிச்சு வாழ்ந்தவனும் கிடையாது, தாயை போற்றி விழுந்தவனும் கிடையாது.
ஆ ஆ
நீ அங்கெல்லாம் நீ ஆயிரம் ரூபாய் செலவு செய்து லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து எங்கெங்கேயோ போய் நீ கோயில் குளமோ தவிர அது இல்லடா உனக்கு புண்ணியம், அது கிடையாது.
ஆ
பத்து மாதம் சுமந்த பத்தியங்கள் பரவிந்து இருந்து நோய் கீறி கழிக்காமல் எறும்பு கடிக்காமல் எத்தனை எத்தனையோ தான் ரத்தத்தை பாலாக்கி தன்னுடைய உயிரை பண வைத்து பெற்றெடுத்த தாய் தந்தை தாண்டா உனக்கு முதல் தெய்வம்.
ஆமா சாமி,
அப்படி இருக்கும் போது பெத்த தாய் தோப்பனை வணங்கு, அதுக்கு நிகரா வரக்கூடிய தாரத்தை நீ வணங்கலாம் கூட பரவாயில்ல, பெண்ணா மதிக்க முதல்ல கத்துக்கூட, அப்படியே மதிக்க மதிக்க கத்துக்க.
அப்படித்தான் சொல்றேன். நான் நான் பண்ணது சரியா தப்பா நீயே கேளு.
சொல்லு.
நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன் சாமி.
ம்
வந்தவொடனே வீட்டுக்காரர் வேலைக்கு போயார கஷ்டப்பட்டு வர்றாரு அப்படின்னு தான் பண்ண ஒரு பொம்னாட்டி சாப்பாடு செஞ்சு வைக்கணும், வாங்க உட்காருங்க சாப்பாடு போடணும்.
ம் ஆமா ஆமா.
எங்க எஞ்சி வேறா சாமி, என்ன கீழ்த்து வந்துட்டான், என்ன மாதிரி புடிங்கிட்டு வந்துட்டான், உனக்கு என்னடா சோறு ஆக்கி வைக்கணும், பெரிய இவனா நீ அப்படின்னு அது கேட்டா பாரு.
அபிஷு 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 அபச்சார பேரு அப்படியே ஏய் ம்
உம்மால கோவம் வந்து அச்சம் மாதிரியா மத்த பக்கத்துல சாகர சாகர ஒண்ணு போய் சொருகின்னு வரான்.
ஏய் அடா அட புட்டகோபி, ஒரு குடும்பத்துல கணவன் இறந்து விட்டால் மனைவி ரெண்டு குழந்தை நாலு குழந்தை கூட எப்படி வேணாலும் காப்பாத்தி நல்லது ஒரு முறையில் எதிர்காலத்தில் வந்துடுவா.
என்ன சாமி? ஆ ஆமா
ஆனா அதுக்கு மாறா மனைவி இறந்து கணவன் இருந்தால் அந்த குடும்பமே தருதல குடும்பம் சொல்லுவாங்கடா.
ஆ ஆமா சாமி.
என்ன ஒரு பெண்ணானவள் எதையும் சாதிக்க முடியுறதுக்காக தான் நம்ம பெண்ணினத்தை வணங்கணும், தாய்மையை தெய்வமா போற்றணும் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க.
ஆமா.
ஆகையினால மனைவியானவள் கண்ணாடி மாதிரி, நீ எந்த கோணத்துல மனைவியை பார்க்குறியோ அதை போல் திருப்பி உனக்கு கொடுப்பா.
ஆ
அன்பை செலுத்துடா, அதிகாரத்தை செலுத்தாத, அதிகாரத்தை செலுத்தாத.
ஆ செலுத்தல.
ம்
இப்போ இப்போ எப்படி சொல்றதுன்னா, கணவனுக்கு மனைவி.
ம் ஆமா.
ஆ சரியா?
ம்
இப்ப கணவன் மனைவி அடிக்கிறான், மனைவி அடிக்கிறான்னு சொல்றான், சொல்ற வேலை செய்யறாங்க உதாரணம்.
ம் உதாரணம் உதாரணம். ம் ம்
ஆனா எங்க வீட்டுல நடக்குது அப்படிதான்.
சரி விடு.
ஐயர் வீட்டு எப்படி தெரியுமா, மொத்த டெய்லி உதவாங்கிறாப்புல பாவாடத்தை வச்சு போட்டுக்கிறாப்புல. நல்லா தெரியும் சாமியார் வீட்டை டெய்லி குமுறு கஞ்சி தான் மாமிக்கிட்டா. அது பாவாடை துவைக்கலாம் இன்னும் ரெண்டு குமுறு.
அதனால்தான்
ஆள் எப்படி சப்பா கொடுக்குறாரு போரு சப்பா இது. ஆள் எப்படி இருந்தா ஒரு நேரத்துல அந்த பெருமாள் கோயில்ல எப்படி தலை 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 வந்தாருன்னா, டேய் சாமி வந்துட்டாரா வாங்கடா டேய் விடாரோம். ஆனா இப்ப டேய் எவனா சப்ப சாமியார் ஆகிறான். அதனால தான் சொல்றேன்.
எவ்வளோ எவ்வளவுதான் அறிவுரை சொல்லிருந்தாலும் ஒரே அப்படின்னு நேரத்துல எல்லாத்தையும் மூட்டை வச்சிடறோம்.
ஆமா சாமி, இம்மா பேச்சுக்கு வந்து கூட என்ன புரியாச்சுன்னா அடி வாங்கி கிடக்குற வீட்டுல பொண்டாட்டிக்கிட்டா இதை போய் என்ன கிட்டா.
ஐயோ ஆண்டவா, என்ன என்ன உன்னை சொல்லி தப்பு கிடையாதுடா. நீ பிறந்த பொறப்பு அப்படி.
ஆமா,
எல்லாரையும் கடவுள் பிரம்மன் ஆவன நல்ல எழுத்துல படிச்சிருப்பான், உன்னை நார எழுத்துல படிச்சுட்டு இருக்கான்.
என்னை பழையும் போது அந்த பிரம்ம தூக்கிட்டு இருக்கிறாரு கொஞ்சம்.
அதான் அதான் உண்மை, அதான் உண்மை. ஏ அபிஷேக் எழுந்துடா எழுந்துடா எழுந்துடா. ஏய் ஆத்துல மாமி மட்டும்தான் இருக்கா.
மாமி நானே இருக்கிறேன்.
ஆ
ஏய் ஓய் எந்த அது
கலசு பார்த்தாரா இல்ல செய்யாராடா?
ஆ இவங்க பாஷையில வந்து ஆறுனா வந்து வீடு, ஆத்து அதான் சொல்றேன்.
ஆத்து ஆத்து ஆத்துரா ஆத்துக்காரி மட்டும்தான் இருக்கா.
ஆமா
ஆகையினால ஒரு வேளை அவளால் ஒரே ஆள் செய்ய முடியல.
செய்ய முடியல.
ஆகையினால ஏதோ வந்திருக்காமே சந்தைக்கு போகணும்.
ஆமா ஆமா
காசி மாநகரத்துக்கு சென்று மாநகரத்தை தேவையான வீட்டுக்கு உண்டான உபயோகப்பொருளை வாங்கிட்டு வரணும்.
வாங்கணும் சாமி,
சாமி
ம்
முக்கியமா வாங்கணும்.
சாமி, ஆத்துல மாமி இருக்காங்களா?
ஏன் மாமி நீ கேக்குற?
தனியா தனிமையில இருக்கிறாங்க.
மாமி சூப்பரா இருப்பாங்க. என்ன நினைச்சுங்க, செம்ம பிகரு மாமி.
ஐயோ அபிஷ்டு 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 அபிஷ்டு
அந்த அது பருப்பு சாதம்னா சூப்பர், கையால அப்படியே பேஞ்சுங்க மேல நக்கும் பாரு, வேற லெவலு. உன் மண்டாட்டி சூப்பர் மாமி. என்ன இதுக்குன்னா இன்னும் பத்து வருஷத்துக்கு உங்க தான் செய்யலாம் போல இருக்கு. நான் உண்மையில வேற எங்கேயும் வேணாம், எந்த ஐயர் வீட்டுக்கு போக மாட்டேன், உன் வீட்டுல மட்டும்.
ஏய் ஐயருக்கா இல்ல மாமிக்கா வேலை செய்யற?
மாமிக்காக இந்த ஐயருக்கு சொர்ண கட்ட ஐயருக்கு ஏன் செய்வான்? சம்பளம் கூடிய கூட மாட்டான் உக்கால போய். அந்த மாமிக்காக கொடுக்குது ஏதோ ஒண்ணு. மாமி சாமி
அபிஷ்டு ஆபாச வார்த்தையில பேசாதடா, ஆபாச
அண்ணா
ஆத்துக்கு போனோம்,
வார்த்தையில பேசாத.
ஐயா,
ஆத்துக்கு போனோம்.
ம்
மாமி வந்து சாப்பாடு செய்திருந்தாங்க, அதுல நெய் கொஞ்சம் போட்டு இருந்தாங்க, செம்ம சூப்பரா இருந்துச்சு.
ஏண்டா ஆத்துக்காரி செய்யறத நான் மட்டும்தான் சாப்பிடல போல, மீதி எல்லாரும் சாப்பிடுறீங்க.
என்னன்னா பூந்து விளாச்சிருமா நான் சைட்ல.
ஏ அபிஷ்டு வாடா இங்க ஆத்துக்கு போகணும்.
ஆத்துக்கு போனோம். ஒரு கிலோ மீன், ஒரு கிலோ கருவாடு, ஒரு ஒன்றரை கிலோ சிக்கனு.
ஏன் பெருளி
ஏய், ஆத்துல எங்கடா கருவாடு கிடைக்கும்?
சாமியா மட்டன் மட்டன் வாங்கலாமா? மட்டன் நல்லா இருக்கும்.
சிவ சிவா ஈஸ்வரா ஈஸ்வரா.
சிவ சிவ பூரா தான் போகும் சாமி. அந்த ஈஸ்வரன்லாம் கிடையாது, அவ்வளோலாம் இருக்காது.
ஏ முட்டகோபி, டே முட்டகோபி, தேவையான ஆத்துக்குண்டான அத்தனை பொருட்களை சந்தையில போய் வாங்கிட்டு வரணும்.
நம்ம ரெண்டு பேரும் தான். என்ன ஏய்
படபட படபட படபட.
வேதியரானாலும்
வேந்தர்களானாலும்
வேந்தர்களானாலும் வேதியரானாலும்
பேதமில்லா எந்த கண்டு பிள்ளை தானே பெற்றுக் கொள்வீர் மேலோ ஐயா மாநகர்.
மாநகர் வேந்தர்களே.
சந்திரபதி, இந்த வெயில் விற்கிறேன் செய்கிறேன், இங்கும் யாரும் வரவில்லையே.
சுவாமி
அதோ பார்த்தாயா, யாரோ இருவர் வருகிறார்கள்.
நாம் சுக்லாம் விஷ்ணு சசிவர்ணம்
யார் என்று எதிர்பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சமர்ப்பஜம் சமர்ப்பயாமே.
வாடா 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 வாடா.
அசாத்திய சாதக சௌபாக்கிய தர்புஷாத்மக மகரதுண்டாதிமக தன்னோ தந்தி பிரசோதாக
ஏண்டா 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 ஏண்டா
பாரு சாமி புடிச்சிட்டு
வாகம்.
அது வேற ஒண்ணும் கிடையாதுன்னா, என் ஆத்திர என் கூடாலே இருக்கா இல்லையா?
ஆ
நான் போற எல்லா இடத்துக்கும் கூடாலே வரல.
சாமி மந்திரம் சொன்னா அங்க சைட்ல இருக்கிற பச்சை அரிசி, நெய் டப்பா, தக்காளி, உருளைக்கிழங்கு, புளி, பருப்பு, குஞ்சு அவரைக்காய், குஞ்சு கத்திரிக்காய், குஞ்சு வெண்டைக்காய் எல்லாத்தையும் வச்சு பேக்கில் போட்டு வருவேன்.
ஏய் ஏய் பிஞ்சு அவருக்கா, ஏய் பிஞ்சு அவருக்கா.
அவர் மந்திரம் சொன்னார்னா நான் அப்படியே பிடிச்சிக்கணும் பாரு மந்திரத்தான். சாமி அவங்க சாமி
உன்னை நான் கூடால வச்சுண்டு துணைக்கு கிடையாது, வினைக்குதான் வச்சுட்டு இருக்கேன்.
நினைக்க சாமி என்னை வச்சு சாமி நல்லா இருக்கும் நீ.
உன்னை வச்சு நான் என்னடா செய்யறது?
ஏன்னா டெய்லி அடி வாங்கின நான் தான் சாமி. என்னை விட்டுனா வேற எவனும் வாங்க மாட்டான்.
ஏ அபிஷ்டு எடுடா எடுடா. ஏண்டா யாரோ என்னமா கூவி கூவி வித்துண்டு வராளே, என்ன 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 போய் பாரு, என்ன போய் பாரு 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 பாரு, யார் பாரு?
ஆ தெரியல சாமி, என்ன வைக்கிறான்னு தெரியலப்பா.
சாமியா யாரும் வந்துக்கிறாங்க, யாரும் தெரியல.
ஐயா நமஸ்காரம் ஐயா.
யாருங்க ஒண்ணா? ஆ வாசு வாசு வாசு.
என்னுடைய நாடு அயோத்தி.
அயோத்தி நாடு.
அந்த நாட்டு மன்னன்
அயோத்தி மாநகரம்
ஓ, ஹரிச்சந்திர மாமன்னரோ?
என் பெயர் ஹரிச்சந்திரன். ஆமாம் ஐயா.
ஹரிச்சந்திர மாமன்.
ஹரிச்சந்திர மாமன்னருக்கு காசி மாநகரத்துல என்ன ஐயா வேலை?
ஒருவருக்கு நான் பொன்பொருள் தர வேண்டும்.
கடன் பட்டுட்டியா?
ஆமா.
என்ன ஐயா காலம் புத்து போயிடுத்துறா.
கடனே வாங்கக்கூடாது.
ஒரு நாடாள வேண்டிய நாட்டு மாமன்னன் கடப்பட்டு இருக்கா. காட்டுக்கோ.
தயவுசெய்து சொல்றேன் பாரு பாரு, கம்பெனியில கூட கடன் தான் வாங்கக்கூடாது.
தொடாதரா, எட்டிக்கோ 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 எட்டிக்கோ.
நிம்மதியா ஆட்டாடணுமா, காலைல வாட்டி ஆயிரத்தி ஐநூறு வாங்கணுமா போனோமானு எட்டு லட்சம் ரூபா வாங்கிட்டு நம்ம தாலி உண்டு இல்லை. மொத்த லீவ் போட்டோம் சாவச்சிருண்டான்றாரு. என்ன பண்றது? பன்னெண்டா எவன் வீட்டு போன யார் அப்பா அம்மா ஒய்த்த காட்சி ஒய்த்த காட்சின்றாரு ஓனர் சொல்றாரு.
தொடாதரா தொடாதரா.
அந்த மாரி இல்ல, நிம்மதியா ஆட்டாடணுமா, காலை நாட்டி வாஜரா சம்பளம் கொடுமா, போனோமா வந்தோமான்னு இருக்கணும்.
அதனால ஓனரே ஓத்தான்ற.
பணமே வாங்கக்கூடாது இனிமே.
அப்ப நாளைக்கு எட்டாந்து கட்டிடுவேன்.
நம்ம கோரிக்கை தான் சாமி. இனிமே கட்டிடலாம் விடு, கட்டிடலாம் விடு.
ஆறு லட்சத்தை ஆறு லட்சத்தை கட்டிடுவேன்
சாமி
ஆமா கட்டிடலாம்.
கட்டிடுவேன்.
அவன் என்ன சொல்றான் தெரியுமா? அது மாரி இல்லைன்னா ஒரு நாளைக்கு வருவான், ஒன்பது நாளைக்கு லீவ் போடுவான்.
ம் இல்லை சாமி சொல்ற ஒரு பேச்சு.
சரி ஏண்டா அதெல்லாம் விடு.
என்ன என்ன என்ன
சரி ஒண்ணா வந்த விசேஷம் என்ன?
அதனால்
ஆ
அதனால்
அந்த கடனுக்காக என்னுடைய மனைவியும்
ஆ
ம் ம்
என்னுடைய மகனையும் விற்கிறேன் செய்கிறேன் ஐயா.
கட்டு போச்சு கட்டு போச்சு கட்டு போச்சு எல்லாமே முத்துச்சு.
அவிசு அவிசு காலை முத்துடுத்துடா, காலை முத்துடுத்து, காலை முத்துடுத்துடா.
ஆமா
காய்கறியை சந்தையில வித்தா, வித்தாளா?
வித்தான், அதான் வித்தான், மாட்டை வித்தா, கோழி வித்தா, குஞ்சு வித்தா, கோழி குஞ்சு.
வாகனத்தை வித்தா, ஆட்டை வித்தா, மாட்டை வித்தா, கோழி வித்தா.
என்ன இது அந்த மாதிரி கோவப்படாத. கோழி
பொட்டை பொட்டை பேசாத ரம்பி, பொட்டை பொட்டை பேசாத.
ஆ
இது எல்லாத்தையும் வித்த காலம் போய் இப்ப மனுஷால விக்கிறோடா, மனுஷால விக்கிறோடா, மனுஷால விக்கிறோடா.
கோழி நியாயமா நியாயமா இதெல்லாம் களி முத்துச்சு.
களி முத்துடுத்து, களி முத்துடுத்து. நீ சாவ போறே, நீ சாவ போறே.
யாரு? ஆ நீ செத்துரு, அப்பதான் முட்டை வித்த பணம் வரும்.
முட்டை வித்தா நீ எரு முட்டை வித்த பண்ணடா.
ஆமா எரு முட்டை எரு முட்டை வித்த பணம். ஆ யாரு?
முட்டைக்கோபி தெளிவா பேசு. ஏண்டா டே முட்டைக்கோபி, கட்டின மனைவி இருக்கிறா, ஆத்துல மாமி தன்னை தனியா இருக்கா, வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, தண்ணி எடுக்கணும், துணி துவைக்கணும்,
ஆ என்ன? ஆமா சாமி யோசனை பண்ண சூப்பரு. ஆ சாமான் வளர்க்கணும், சாமான் வளர்க்கணும்.
துளக்கணும் துளக்கணும்.
துண்டியா என்ன நெய்யும் இதுவும் துண்டியா? நெய்ய பீயன்னு நெய்ய பருப்பு தான் துண்டியா? அந்த ஏன் யார் கை போறதியா?
சிவசிவா சிவசிவா ஆண்டவா.
ஆண்டவா உள்ள நோண்டவா கம்முனு. அந்த ஏன்ல யார் கை போறதா?
நீ சாப்பிட்றதுன்னு சொல்லணும், துன்றத்துன்னு சொல்லக்கூடாது.
அதான் சரி சாப்பிட்றது சாப்பிட்றது.
துன்றத்து வேறு, சாப்பிட்றது வேறு.
ஆ சரி எல்லாம் வாய் உள்ள தானே போகுது விடு. என்னது?
இறைவோ ஆண்டவா. ஆகையினால ஆத்துக்கு ஒரு சம்பளம் இல்லாத ஒரு வேலைக்காரி கிடைச்சுட்டான்.
ஆ சூப்பரு. ஆமா பயன்படுத்திக்கோ பயன்படுத்திக்கோ.
சரி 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 ஹரிச்சந்திரா, எவ்வளவு கடன் பட்டுட்டு?
எவ்வளவு தெரியுமா சொல்லுகிறேன் ஐயா.
எவ்வளவு? ம் பெரிய
பெரிய வட்டப்பாறை,
பெரிய வட்ட பாறை.
வட்டப்பாறை,
அதன் மீது மதம் கொண்டு யானை, அதன் மீது வீர வாலிபன், அவனுடைய கழுத்திலே வெள்ளிகவண்டு கொடுத்து அதிலே சிறிய மாணிக்கங்கள் வைத்து அவன் பலம் கொண்டு மட்டிலும் வீசியிருந்தால் அது எவ்வளவு உயரம் போயிட்டு கீழே விழுந்து எழுகிறதோ அவ்வளவு பொன் வேண்டும்.
யானை, வீர வாலிபு கொடுத்து வைத்து ம் ஆ ஓ
சாமி சாமியா, என்ன சாமி திடீர்னு ஆச்சரியப்பட்டுக்கிறா? என்ன ஓய் சாமி, ஓய் சாமி, எங்க பிடிப்பாங்களா? அதான் நீ தானே புடி மேல
ஏய் கீழே புடுறா டேய்.
மாலை போட்டுன்றா, மாலை போட்டுருக்கார்.
தொழில் சாமி,
எல்லாம் வல்ல கேரளா இருக்கக்கூடிய அந்த சபரிமலை வாசனை போய் நல்லபடியா பார்த்துட்டு வரணும்.
ஏய்
தொழில் இது, தொழில்
வா வா வா.
யாரா?
ஏண்டா டேய், ஏய், மீன் செத்து கிடந்தா அதை வாங்குறான், ஆடு சாகடிச்சுட்டு அதை வாங்குறான், கோழியை அறுத்து போட்டு அதை வாங்குறான்,
பண்ணலாம் தான். ஏ என்ன? ஆமா வாங்குறா, குஞ்சு அறுத்து போட்டு வாங்க. கோழி குஞ்சு சாமி அது மேல இருப்பேன்.
அதெல்லாம் வாங்குறா. செத்ததுக்கு அப்புறம் உயிரா இருக்கிற மனுஷனை எவனா வாங்குறானா?
ஆ எவனும் வாங்க மாட்டான்.
யாரும் வாங்க மாட்டான்.
ஆமா
அது அதுக்கு இருக்கிற அந்தஸ்து அதிகாரமும் அந்த பழா போன இந்த உடம்புக்கு கிடையாது.
கிடையாது.
ஏண்டா என்னைக்கா இருந்தாலும் புது உலகத்தை விட்டு எமலோகம் செல்லக்கூடிய அந்த மானிட உடலுக்கு இவ்வளோ பொன் பொருளா? சரி விடு, நம்மிடத்தில் தான் இருக்கிறது.
நம் மாமி வர கஷ்டப்பட்டுங்கிறாங்க. அதான் அதுதான் சொல்றேன்.
அவ்வளவுதானே, நம்மகிட்ட கொட்டி கிடக்க.
ஆ சூப்பரா இருக்குது. எருமுட்டை வித்த பணமே, எருமுட்டை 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 வித்த பணம்.
ஏய் அபிஷ்ட.